Pudukkottai மாவட்ட மீனவர்களுக்கு ஜூலை இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலை நீட்டித்து இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எல்லை தாண்டியதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம் மீனவர்கள் நான்கு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கான நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். அதாவது மீன்பிடி தடைக்காலம் அறுபது நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு வந்து இரண்டாவது கடலாக போன கடல் முடித்து இரண்டாவது கடலாக தமிழக கடலோர பகுதியிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, ஜெகதாப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து இன்று காலை அதாவது மீன்பிடிக்க கடலுக்கு சென்றாங்க. மீன்பிடிக்க சென்ற அதாவது மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக வந்து போன கடல்களில் வந்து தாக்கல் நடத்தி விரட்டி எடுத்தது. அதனைத் தொடர்ந்து நேற்று சென்ற மீனவர்களை வந்து அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்திலிருந்து அதாவது சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து மீன்பிடி அனுமதி பெற்றுக் கொண்டு கடலுக்கு மீன்பிடிக்க சென்றாங்க. அவர்கள் கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவு பகுதி அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்து ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் அதாவது எல்லை தாண்டி இலங்கை எல்லைக்கு வந்ததாக கூறி அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு விசைப்படகையும் அதில் இருந்த நான்கு மீனவர்களையும் கைது செய்து அதாவது மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அதாவது மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து மீனவர்களிடம் விசாரணைக்கு பின்னர் வந்து அவர்களை வந்து ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதி நீதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அதாவது ஆஜர்படுத்திய மீனவர்களை வந்து ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிபதி கஜநிதி பாலன் வந்து விசாரணை மேற்கொண்டார். அப்போது வந்து மீன்வளத்துறை அதிகாரிகள் சார்பாக எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள தகவலை அடுத்து அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கஜநிதி பாலன் வந்து ஜெகதாப்பட்டினம் மீனவர்கள் நான்கு பேருக்கு வந்து வரும் ஜூலை இரண்டாம் தேதி வரை நீதிமன்றத்துக்கு நீதிமன்ற காவலில் ஆஹ் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த நான்கு மீனவர்களும் தற்போது வந்து யாழ்ப்பாணம் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த படகின் வழக்கானது மீண்டும் வந்து அடுத்த மாதம் வரும் எனவும் அதாவது ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிபதி வந்து தற்போது தெரிவிச்சிருக்காங்க. இந்த அதாவது அறுபது நாள் மீன்பிடி தடைக்காலத்துக்கு சென்று இரண்டாவது கடலிலேயே தற்போது வந்து இலங்கை கடற்படையினர் வந்து தமிழக மீனவர்களை வந்து கைது செய்வது ஒட்டுமொத்த தமிழக மீனவர் மத்தியில வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு வந்து இந்த மீனவர் கைது நடவடிக்கையை வந்து நிறுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விட்டிருக்காங்க. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.